Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீதமான ஒயரில் இந்த ஃப்ளவர் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூ மொட்டு மாதிரியே வந்து இந்த ஃப்ளவர் வந்து வந்திருக்கு. சரி வாங்க இந்த ஃப்ளவர் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இந்த கூடை போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ரோஸ் கலரில் ரெண்டு அடியில் அஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். க்ரீன் கலர்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடியில் அஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ் கலர் ஒயரை எடுத்து நம்ம ஃப்ளவர் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து நான் ஈவனாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அடுத்து ரெண்டாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் வச்சு பாக்ஸ் not போட்டுக்குங்க. இப்போ ரெண்டு ஒயர் வச்சு ஒரு நாட் போட்டிருக்கோம். அடுத்து மூணாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ நம்ம போட்டிருக்க நாட்டில் நாலு ஒயர் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ போட்டிருக்க நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஒயர் இருக்கும். அதில் கீழே இருக்க இந்த ஒயரில் நாலாவது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ நாலாவது ஒயர் எடுத்து நான் ஈவனாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த ஒயரில் வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ போட்டிருக்க நாட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு ஒயர் இருக்கும். அதில் கீழே இருக்க இந்த ஒயரில் அஞ்சாவது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ அஞ்சாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த ஒயரில் வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ நம்ம அஞ்சு ஒயரை ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்மளுக்கு இந்த இடத்துல ரெண்டு ஒயர் வந்து கிராஸாக வரும். கிராஸாக வர அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட் போட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் அஞ்சு நாட் வந்திருக்கும். இப்போ இது சுற்றி இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட போகிறோம். இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயர், இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயர், இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம்.
இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ சுற்றி இருந்த ஒயரெல்லாம் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டு முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் அஞ்சு நாட்டு வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஒரு லைன் வந்து போட போகிறோம். இப்போ நான் ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இப்போ சுற்றி இருக்கிற இந்த பத்து ஒயர்லேயுமே நம்ம நாட் போட்டு வரணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒயரில் not போட்டுக்கிறேன். இப்போ அடுத்து இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரியே கண்டினியூவாக சுற்றி இருக்க எல்லா ஒயர்லேயும் நாட் போட்டு வாங்க. இந்த பத்து ஒயர்லேயும் நாட் போட்டுருங்க. பாருங்க, இப்போ ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ரன்னிங் ஒயரை ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு இந்த ரன்னிங் ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு சின்ன ஒயர் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம உள்பக்கம் சொருகி விட்டுடலாம்.
பாருங்க, இப்போ ஒயரை சொருகி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த லைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒயரெல்லாம் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட போகிறோம். இப்போ சுற்றி இருக்க எல்லா ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நான் பாக்ஸ் not போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுருங்க. இப்போ அதுக்கு அடுத்த ஒரு ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ எல்லா ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டு முடிச்சிட்டோம். மொத்தம் அஞ்சு நாட் வந்திருக்கும். இப்போ இந்த லைன் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா ஒயரும் கிராஸாக வரும். இப்போ கிராஸாக வர இந்த ஒயரில் நம்ம நாட் போட போகிறோம். மொத்தம் நம்மளுக்கு அஞ்சு இடத்துல ஒயர் கிராஸாக வரும். இப்போ இந்த அஞ்சு இடத்துலையும் நம்ம நாட் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ கிராஸாக ஒயர் வந்து அஞ்சு இடத்துலையும் நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு லைன் போட்டோம். அதுக்கு அடுத்து ரெண்டு லைன் வந்து ரன்னிங் ஒயர் இல்லாமல் போட்டிருக்கோம். இப்போ மீண்டும் ஒரு லைன் வந்து ரன்னிங் ஒயர் இல்லாமல் போடணும். இப்போ இந்த லைன் வந்து அதே மாதிரி கிராஸாக இருக்கிற ஒயரில் நாட் போடலாம். பாருங்க, இப்போ இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு லைனும் ரன்னிங் ஒயர் இல்லாமல் மூணு லைனும் வந்து போட்டிருக்கோம். இப்போ மீதம் இருக்கிற இந்த ஒயரெல்லாம் நம்ம உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டுட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒயரெல்லாம் நம்ம உள்பக்கம் சொருகி விடலாம். நம்ம உள்ள ஒரு நாட்டில் சொருகுனாலே போதும். பாருங்கள், இப்போ இந்த ஒயர் எடுத்து சைடில் இருக்கிற இந்த ஒரு நாட்டில் வந்து நான் சொருகி விட்டுக்கிறேன். இப்போ இதே மாதிரி எல்லா ஒயரையும் சொருகிடுங்க. சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் எல்லா ஒயரையும் சொருகி முடிச்சிட்டேன். அடுத்ததாக நம்ம அடிப்பகுதி போட போகிறோம். அதுக்காக இந்த க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அஞ்சு க்ரீன் ஒயரை வச்சு நம்ம அடிப்பகுதி போடலாம். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் ஒயர் எடுத்து நான் ஈவனாக மடிச்சுக்கிறேன். அடுத்து ரெண்டாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் வச்சு பாக்ஸ் not போட்டுக்குங்க.
இப்போ ரெண்டு ஒயர் வச்சு ஒரு நாட் போட்டிருக்கோம். அடுத்து மூணாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இப்போ நான் போட்டிருக்க நாட்டில் மொத்தம் நாலு ஒயர் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க நாட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு ஒயர் இருக்கும். அதில் கீழே வர இந்த ஒயரில் நாலாவது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ நாலாவது ஒயர் எடுத்து நான் ஈவனாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த ஒயரில் வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ நான் போட்டிருக்க நாட்லேயும் நம்மளுக்கு மூணு ஒயர் இருக்கும். அதில் கீழே வர இந்த ஒயரில் அஞ்சாவது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ அஞ்சாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இந்த ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல ஒயர் வந்து கிராஸாக வரும். இப்போ கிராஸாக வர அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் அஞ்சு நாட் வந்திருக்கும். இப்போ இதை சுற்றி இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட போகிறோம். இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயர், இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயர், இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து இருக்க ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து வர ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போங்க இப்போ சுற்றி எல்லா ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டோம். இப்போ இந்த நாட் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா ஒயரும் கிராஸாக வரும். இப்போ கிராஸாக வர ஒயர்லலாம் நம்ம நாட் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கிராஸாக இருக்கிற ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து வர கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்குங்க.
பாருங்கள், இப்போ கிராஸாக ஒயர் வந்த இடத்துல நாட் போட்டு முடிச்சிட்டோம். அஞ்சு இடத்துல நாட் போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிட்டு இப்போ இந்த ஒயரெல்லாம் நம்ம ஒரு நாட்டில் வந்து சொருகிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த நாட்டோடைய ரைட் சைடு ஒயர் எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க நாட்டில் நான் சொருகி விட்டுக்கிறேன். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயர் எடுத்து ரைட் சைடில் இருக்க நாட்டில் சொருகிக்கலாம். இப்போ அடுத்த நாட்டில் இருந்து ஒயர் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த நாட்டோடைய ரைட் சைடு ஒயர் எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க நாட்டில் நான் சொருகி விட்டுக்கிறேன். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயர் எடுத்து ரைட் சைடில் இருக்கிற நாட்டில் சொருகி விட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் மீதி இருக்கிற நாட்டோடைய ஒயரையும் நம்ம சொருகி விடணும். இப்போ நம்ம ஒயரை வந்து சொருகி முடிச்சிட்டோம். இப்போ இந்த அடிப்பகுதியை நம்ம பூவோட ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த பூ எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்லேயும் ரெண்டு ஒயர் இருக்கும். அந்த ஒயரெல்லாம் இந்த சுற்றி அஞ்சு நாட்டு வரும் பாருங்கள். அந்த நாட்டோடைய கேப்பில் சொருகி அடிப்பகுதியில் இருக்கிற கேப்பில் நம்ம வெளியே எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயர் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாட் இருக்கும். அந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது பாருங்கள். அதில் விட்டு அடிப்பகுதியில் இருக்கிற கேப்பில் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கேப் இருக்கும். அது வழியாக இந்த ஒயரெல்லாம் நம்ம சொருகி அடிப்பகுதியில் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ ரெண்டாவதாக இருக்கிற கேப்பில் இந்த ரெண்டு ஒயரையும் சொருகி நான் அடியில் எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்த ரெண்டு ஒயர் எடுத்துக்குங்க. எடுத்து மூணாவது கேப்பில் விட்டு அடிப்பகுதியில் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ரெண்டு ஒயர் எடுத்துக்குங்க. எடுத்து இந்த ஒயரை நாலாவது கேப்பில் விட்டு அடியில் இருக்க கேப்பில் எடுத்துக்கலாம்.
இப்போ லாஸ்ட்டாக இருக்க ரெண்டு ஒயரும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒயரை அஞ்சாவது கேப்பில் விட்டு அடியில் இருக்கிற கேப்பில் வெளியே எடுத்துக்குங்க. இப்போ இந்த பத்து ஒயரையும் நம்ம அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு கேப் இருக்கும், அந்த கேப்பில் போட்டு வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துகிட்டு இந்த ஒயரெல்லாம் நல்லா டைட் பண்ணி இழுங்க. இப்போ இந்த அடிப்பகுதியை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிட்டு மீண்டும் டைட் பண்ணிவிடுங்க. டைட் பண்ணிவிட்டு செலோ டேப் போட்டு இந்த ஒயரெல்லாம் நம்ம அடியில் சுற்றி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போது நம்மளுடைய ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.